அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரத்தை அடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா? பராபரத்தின் உண்மையான குணமாக இருக்கக்கூடிய அன்பு என்பது உன்னுடைய குணமாக மாறியிருக்க வேண்டும். சகல உயிர்களையும் சமமாக நடத்தக்கூடிய மனப்பக்குவத்தை நீ பெற வேண்டும். அப்போது நீ பராபரமாகவே மாறிவிடுவாய் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய அனுபவங்களை இங்கே பகிர்ந்து வருகிறார். அருளே நம் குலம், அருளே நம் இனம், அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. உண்மையான அன்பு என்பதுதான் பராபரம். அன்பே சிவம் என்பதை புரிந்து கொள் என்று எம்பெருமான் ஈசன் எனக்கு கற்பித்தார் என்று குறிப்பிடுகிறார். நமக்கு குலம் இருக்கிறதா? நமக்கு இனம் இருக்கிறதா? நாம் என்ன குலம், என்ன இனம்? நாம் பராபரத்தின் குலம், பராபரத்தின் இனம். அன்பு என்பதுதான் அந்த இனத்தின் பெயர். அன்பு என்பதுதான் அந்த குலத்தின் பெயர். அன்பே சிவமாக இருக்கிறது. நீ அன்புமயமாக இருந்தால் நீ சிவமாக இருப்பாய் என்று இங்கே இப்பாடல் வாயிலாக அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்லுகிறார். அருளே நம் சுகம், அருளே நம் பெயர், அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. நமக்கு ஒரு பெயர் இருக்கிறது. எல்லாவற்றுக்குமான ஒரு பொதுவான பெயர். அந்த பெயர் அன்பு என்பது. நான் அன்பானவன் என்று சொல்லும்போது சகலத்திலும் உயர்வான ஒரு நிலையை அது கொடுக்கிறது. நான் பராபரம் என்று சொல்லுவதற்கு முன்பு நான் அன்பானவன் என்று சொல். சகல உயிர்களையும் சமநோக்கோடு நேசிக்கக்கூடிய பக்குவம் பெற்றவன் என்று சொல். வெறுப்பு வெறுப்பு அற்றவன் என்று சொல். சீவகாருண்ய ஒழுக்கம் கொண்டவன் என்று சொல். இத்தனையும் சொல்லுவதற்கு உனக்கு பெயர் இருக்க வேண்டுமல்லவா? அந்த பெயர் அன்பு என்பது. அந்த அன்பு என்பதற்கும் பராபரம் என்பதற்கும் பெரிய வேறுபாடுகள் இல்லை. ஏனென்றால் நம்முடைய அறிவாக இருப்பது நம்முடைய அன்பு என்கிற மனம் மட்டுமே. அன்பு மட்டுமே சகலத்தையும் சிருஷ்டிக்க வல்லதாக இருக்கிறது. அருள் ஒளி அடைந்தனை, அருள் அமுது உண்டனை, அருள்மதி வாழ்க என்று அருளிய சிவமே. அருள் ஒளியை பெற்றுவிட்டாய். அது காரணமாக சிரத்திலே இருந்து இறங்கி வந்த அருளமுதாகிய அமிர்தபானத்தை அருந்திவிட்டாய். இந்த நிலையை நீ பெறுவதற்கு உன்னுடைய மனப்பக்குவமே காரணமாக இருந்தது என்று எம்பெருமான் ஈசன் எனக்கு கற்பித்தார்.
வாசி முதலாகிய யோக பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, எளிய தியான முறைகளாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் கொண்டு மனிதன் அடையக்கூடிய நிலை எது என்று பார்த்தால் அன்பு, அன்புமயமாகுதல். தவம் என்று சொன்னால் தன்வயமாகுதல் என்று பொருள். தன்னை உணர்ந்து தன்னை பெருக்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அடைவதற்காகவே மனிதன் பலவிதமான யோக சாதனங்களை முயல்கிறான், பயில்கிறான். எந்த யோக சாதனமும் இல்லாமல் நீ நேரடியாக அன்புமயமானவனாக மாறிவிட முடியும் என்றால் எந்த விதமான யோக பயிற்சியும் இல்லாமலேயே நீ பராபரமாக மாறிவிட முடியும். ஆனால் எந்த ஒன்றையும் சாதிப்பதற்கு ஏதாவது ஒரு கருவி, ஏதாவது ஒரு இயந்திரம் தேவை அல்லவா? அப்படிப்பட்ட இயந்திரமாக உன்னுடைய தேகத்திலே உன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சரியாக சுழுமுனை மையத்திலே நிறுத்தக்கூடிய மனம் என்கிற இயந்திரத்தை நீ பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் போதுதான் நிச்சயமான பராபர தத்துவத்தை நீ உணர முடியும். அருள்நிலை பெற்றனை, அருள் வடிவு உற்றனை, அருள் அரசு இயற்றுக என்று அருளிய சிவமே. என்னை பார்த்து எம்பெருமான் ஈசன் அன்பாக ஒரு வார்த்தை சொன்னார். நீ பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாகிவிட்டாய், பராபரமாகவே நீ உருமாறிவிட்டாய். உன்னுடைய இந்த உருமாற்றத்தை பார்க்கும்போது தெளிவாக தெரிகிறது. எனவே இனிமே நீ இந்த உலகிலே அருள் அரசை இயற்று என்று அருளினார். அருள் என்பது அரசாட்சி செய்ய வேண்டும். அன்பு என்பது அரசாட்சி செய்யும் போது சகல உயிர்களும் அன்பாக இருக்கும், சகல உயிர்களும் பாதுகாப்பாக இருக்கும். மனிதன் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்ட நாம் இருகால் மிருகங்கள் என்றே அழைக்கப்படுகிறோம், நகரும் விருட்சங்கள் என்றே அழைக்கப்படுகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு நிலையை பெற்றுவிட்டதால் மாத்திரமே சகல உயிர்களும் அடக்கி ஆள்வதையும் சகல உயிர்களையும் அழிப்பதையும் நமக்கு கொடுக்கப்பட்ட முழுமையான உரிமை என்று கருதிவிடலாகாது. அன்புற சகல உயிர்களையும் பாதுகாக்கும் பக்குவம் பெறும்போது மட்டுமே உயர்ந்தவர்களாக, உத்தமர்களாக, பராபரமாக நாம் மாற முடியும் என்பதையே இத்திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. உள் அகத்து அமர்ந்து எனது உயிரில் கலந்து அருள் வள்ளல் சிற்றம்பலம் வளர் சிவபதியே. சிற்றம்பலம் என்பது சிரத்தின் உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவனின் சன்னிதானம். அது எங்கே இருக்கிறது? என் உயிரில் கலந்து இருக்கிறது. உயிர் என்பதுதான் சிவன். அந்த சிவன் என்பது என் உள்ளகத்தே அமர்ந்திருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. என்னை இயக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஆற்றல் தங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சிற்றம்பலம் என்று பெயர். அது மட்டுமல்ல, அது வளர்சிவபதியாக இருக்கிறது. பதி என்பது சன்னிதானம், சிவபதி என்பது சீவனின் சன்னிதானம். சீவனின் சன்னிதானத்தை என் அறிவின் தரத்தை கொண்டு நான் அடைய வேண்டும் என்பதே இதன் பொருளாகிறது. நிகரிலா இன்ப நிலை நடுவைத்து என்னை தகவொடு காக்கும் தனிச்சிவபதியே.
இன்பம் என்று சொன்னால் பேரின்பம். ஒரு உணவை சுவைக்கிறோம், அது சாதாரண இன்பம், அது ஆனந்தத்தை தருகிறது, அது சற்றைக்கெல்லாம் மாறிப்போகிறது. சுவையாக இருக்கிறது என்று தொடர்ந்து அந்த ஒரு உணவையே உண்டு கொண்டிருக்கும் போது வெறுப்பு ஏற்படுகிறது, சலிப்பு ஏற்படுகிறது. ஆனந்தமயமான ஒரு இசையை கேட்கிறோம், அது மனத்திற்கு இதமான ஒரு நிலையை தருகிறது. தொடர்ந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது சலிப்பு தட்டுகிறது. இப்படி புலன்கள் வழியாக நாம் அடையக்கூடிய இன்பங்கள் எல்லாமே தற்காலிகமானவை, அவையெல்லாம் சிற்றின்பங்கள். எம்பெருமான் ஈசன் என்று அழைக்கப்படக்கூடிய சீவனோடு நம்மை கலக்கிவிட்டு அடையக்கூடிய இன்பம் என்பது நிகரில்லாத இன்பம், அது பேரின்பம். அந்த பேரின்ப நிலையை என் சிரசின் நடுவாக இருக்கக்கூடிய சிற்றம்பலத்திலே சந்நிதி கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் எனக்கு கொடுத்தது. அது மட்டுமல்ல, என்னை தகவோடு அன்போடு காப்பாற்றவும் செய்தது. ஆன்மாவின் தத்துவம், ஆன்மாவின் பிரகாசம் என்பது அதிகரிக்க அதிகரிக்க இன்பம் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது முடிவில்லாத இன்பம், சலிப்பு தட்டாத இன்பம் என்பது பொருளாகிறது. சுத்த சன்மார்க்க சுகநிலை தனில் என சத்தியன் ஆக்கிய தனிச்சிவபதியே. சன்மார்க்கம் எல்லாம் நானே சமமாக இருக்கக்கூடிய மனநிலையை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் சன்மார்க்கி என்றாகிறான். சகலமும் சமம் என்று நினைக்கக்கூடிய நிலை, அந்த நிலைதான் உண்மையான ஆனந்தத்தை சுகத்தை தருகிறது. அதுவே சுகநிலை. சன்மார்க்கத்தை அடையாத ஒருவன் சுகநிலையை அடைய முடியாது. அப்படி ஒரு நிலையை பெற்றுவிட்டால் அவன் சத்தியன் என்றாகிறான். சத்தியம் என்பது உண்மை என்றாகிறது. உண்மையான ஆனந்தமத்தனாக ஒருவன் மாறிவிடுகிறான். ஆனந்தம் கொண்டவனாக ஒருவன் மாற வேண்டும் என்றால் வெறுப்பு வெறுப்புகளை தள்ளியாக வேண்டும். யாதொன்றின் மீது வெறுப்பு ஏற்படுகிறதோ அப்போது அது குறித்து வரக்கூடிய துன்பங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. யாதொன்றின் மீது வெறுப்பு ஏற்படுகிறதோ அப்போது அது குறித்தான துன்பங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. வெறுப்பு வெறுப்புக்கள் அற்ற இடத்திலே ஆனந்தம் நிலையாக வந்து தங்குகிறது. ஐவரும் காண்டற்கு அரும்பெரும் பொருள் என் கைவரப் புரிந்த கதி சிவபதியே. ஐவர் என்று சொல்லப்படுவது ஐந்து புலன்களை. ஐந்து புலன்களால் ஆண்டவனை அறிய முடியாது. புலன்களை தவிர்த்து சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தும் போது மட்டுமே அரும்பெரும் பொருளாக இருக்கக்கூடிய ஆனந்தமயமான எம்பெருமான் ஈசனை அடைய முடியும். புலன்கள் வழி நாசமடையக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி சிரத்தின் உள்ளே இருக்கும் சிவத்தை சிந்திக்கும்படியாக பழக்கப்படுத்த வேண்டும். அப்படி பழக்கப்படுத்திவிட்டால் நாம் எப்போதும் பேரின்பம் கொண்டவர்களாகவே இருப்போம் என்பது பொருளாகிறது. துன்பம் தொலைத்து அருள் ஜோதியால் நிறைந்த இன்பம் எனக்கு அருள் எழுச்சிவபதியே. சிவபதியை சென்று சேர்ந்ததிலே இருந்து எனக்கு இருந்த துன்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டன. அந்த அருள் ஜோதி என் உள்ளே நிறைந்த போது ஆனந்தம் என்னுள்ளே நிறைந்ததைக் கண்டேன். இன்பம் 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 பேரின்பம். அந்த பேரின்பம் என்பது எனக்குள்ளே வந்து பிரவகித்துக் கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். இவையெல்லாம் வந்தபோது துன்பம் என்பது இல்லாத ஆகிவிட்டது.
புலன்கள் வழியாக இந்த உலகை சார்ந்திருக்கும் போது எண்ணிலடங்காத துன்பங்கள் வந்தபடியாக இருக்கின்றன. புலன்களை தவிர்த்து சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தும் போது துன்பங்கள் மறைந்து இன்பம் என்பது பெருக்கெடுக்க ஆரம்பிக்கிறது. சித்தமும் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்து உறவு ஏற்றிய ஒரு சிவபதியே. வாக்கு சித்தம் என்று சொல்லப்பட்டவையெல்லாம் புத்தி மற்றும் அறிவை பற்றி சொல்லுகிறது. புத்தி கொண்டும் அறிவை கொண்டும் இந்த உலகிலே இருக்கக்கூடிய காட்சிகளை காண முடியுமே அல்லாது பராபரத்தை காண முடியாது. இவையெல்லாம் ஒன்றாக இணைய வேண்டும். புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவையெல்லாம் மனத்திற்குள்ளே ஒடுங்கி, மனம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவிலே ஒடுங்கி, ஜீவசக்தியாகிய வாயு என்பது சிரத்துக்குள்ளே இருக்கும் சீவனோடு ஒடுங்கும் போது ஆனந்தம் என்பது ஏற்படுகிறது. கையற அனைத்தும் கடிந்து எனை தேற்றி வையம் மேல் வைத்த மாசிவபதியே. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் என்னை கைவிட்டு விடாதே என்று நாம் சொல்லுவது வழக்கம். மனைவி கணவனின் கரத்தை பற்றி கொண்டு என் கரத்தை விட்டுவிடாதே, என்னை இறுக பற்றிக்கொள் என்று கேட்கிறாள். குழந்தை தன் தாயின் கரங்களை பற்றி கொண்டு தாயே என்னை கைவிட்டு விடாதே என்று கதறுகிறது. மனிதன் பராபரத்தின் திருவடிகளை பற்றி கொண்டு பராபரமே என்னை கைவிட்டு விடாதே என்று கதறுகிறான். அப்படி கதறக்கூடிய மனிதனை தேற்றி அரவணைத்து வருந்தாதே, என்னோடு இருப்பாய் என்று இன்பத்தை தந்து நம்மை ஏறுமுகமாக மாற்றி வைக்கக்கூடிய நிலையிலே பராபரம் காத்திருக்கிறது. பக்குவம் என்பது நமக்கு எப்போது வருகிறதோ அப்போதே நம்மை அணைத்து நம்மை மேல்நிலைக்கு இட்டுச் செல்ல பராபரம் காத்திருக்கிறது. பக்குவம் பெறுவதற்கு மனப்பக்குவத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். மனப்பக்குவம் வெறுப்பு வெறுப்புகளை கடக்கும் போது ஏற்படுகிறது. இன்புற சிறியேன் எண்ணுதோர் எண்ணுதோர் அன்பொடு என் கண்ணுறும் அருட்பு சிவபதியே. நான் சிறியேன், அற்ப அறிவோடு இருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் எண்ணி பார்க்க முடியாத மிகப்பெரிய பராபரத்தின் ஆற்றலை எவ்வாறு பெறுவது என்று சிந்தித்திருந்த போது, அன்போடு இரு, உன்னுடைய கண்களால் பார்க்கக்கூடிய சகல ஜீவராசிகளிடத்திலும் உன் கண்களிலே இருந்து அன்பு மட்டுமே வெளிப்படட்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்த சிவம் என்னை மேல்நிலைக்கிட்டுச் சென்று இன்பமுடையவனாக என்னை மாற்றியது. சிறியனாக இருந்த நான் அன்பு என்கிற ஒன்று வந்த பிறகு உயர்ந்த நிலையை பெற்றிருக்கிறேன். இந்த உயர்ந்த நிலையை பெறுவதற்கு என்னை சரியாக வழிநடத்திய சிவத்தை எப்படி தொழுதாலும் தகும் என்று வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார். பிழை எல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. எவன் ஒருவன் வருந்தி திருந்துகிறானோ அவன் மன்னிப்பை பெறுகிறான். மன்னிப்பு என்பது திருந்தியவனுக்கு கொடுக்கப்படுகிறது. பிழை செய்யாதவர்கள் என்று இந்த உலகிலே எவருமே இல்லை.
தவறு செய்யாத மனிதர்கள் இந்த உலகிலே கிடையாது. எல்லோரும் ஏதாவது ஒரு தவற்றை செய்தேதான் வந்திருக்கிறோம். தவறு செய்வது இயல்பு. ஆனால் தவறுகளையெல்லாம் உணர்ந்து அவற்றை ஒதுக்கிவிட்டு உண்மையான மனத்தோடு அழுதும் தொழுதும் தன்னுடைய தவறுகளுக்காக வருந்தக்கூடிய ஒருவன் உண்மையிலேயே வருந்துகிறான் என்கிற நிலை எப்போது ஏற்படுகிறதோ அப்போது அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது. என்னுடைய பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் கருணையாக வந்து பராபரம் குடிகொண்டது. அது கருணை மழையை என் மீது பொழிந்தது. கொடிய வெப்பம் தகிக்கக்கூடிய கோடை காலத்திலே ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்து, இதோ இதோ ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மேகம் எனக்கு மழையை கொடுக்குமா? இந்த மேகத்தின் மூலமாக எனக்கு ஆனந்தம் கிடைக்குமா? இந்த பூமி குளிருமா என்று அண்ணாந்து பார்த்தபடியே பயணிக்கக்கூடிய நாம் வெப்பத்தை தகிக்கக்கூடிய வெப்பத்தை மாற்றக்கூடிய கார்முகிலை கண்டவுடன் மனம் களிக்கிறோம். கார்முகில் வந்து கடந்து சென்று விட்டால் மனம் வலிக்கிறது. கார்முகில் மழையாக பொழியும் வரையிலும் அண்ணாந்து பார்த்தபடியாக பயணிக்கிறோம். ஏக்கம் என்பது ஏற்படுகிறது. அதுபோல பராபரத்தின் அன்பு என்கிற கருணை நம் மீது விழாத காரணத்தால் நாம் வறண்டு போயிருக்கிறோம். கொடிய உலகியல் சார்ந்த பிறப்பு இறப்பு என்கிற வெப்பத்தால் தகிக்கப்பட்டு வறண்டு போயிருக்கிறோம். நம்முடைய வறட்சியை போக்குவதற்கு பராபரம் மழையாக பொழியும். பராபரத்தின் அன்பை மழையாக பெற வேண்டும் என்றால் அதற்கு தகுதியுடையவர்களாக நாம் மாறி இருக்க வேண்டும். பிழைகளையெல்லாம் உணர்ந்து அதற்காக வருந்த வேண்டும். வருந்துவதோடு மாத்திரமல்லாது திருந்த வேண்டும். திருந்தியவனுக்கு பராபரத்தின் கருணை கிடைக்கும் என்பதே இப்பாடலின் பொருளாகிறது. உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குளத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே. உண்மையான தெளிவு அல்லது தேறுதல் என்பது எப்போது ஏற்படுகிறது? உள்ளத்தாலும் கண்களாலும் உயிராலும் எவன் ஒருவன் யோக்கியனாக, நல்லவனாக, உண்மையாளனாக மாறுகிறானோ அப்பொழுது இறைவனின் ஆற்றல் அருள் என்பது அவனுக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் மாத்திரம் நான் அன்பானவன் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. உண்மையாக உங்களுடைய அன்பு என்பது உங்கள் கண்களிலே தெரிய வேண்டும். கருணை கண்கள் என்று சொல்வார்களே, அது உயிரிலே இருக்கக்கூடிய அன்பின் பிரவாகம் என்பது கண்களிலே வெளிப்படுகிறது. அந்த கண்கள் கருணை கண்களாக இருக்கின்றன. மகான்களுடைய கண்களை உற்று நோக்கும் போது அந்த கண்கள் அன்பை மாத்திரமே பொழிகின்றன. அந்த கண்களிலே எந்த விதமான களங்கமும் இல்லை. இது எப்போது வருகிறது? எப்படி வருகிறது? உண்மையான ஆன்ம பிரகாசம் என்பது ஏற்படும் போது மட்டுமே நமது கண்களிலே இரக்கம், அன்பு என்பது வெளிப்படுகிறது. உண்மையாக நாம் அன்பானவர்களாக இருக்கிறோமா இல்லையா என்பதை நம்முடைய கண்களை பார்த்தாலே தெரிந்துவிடும்.
ஒருவன் நம்மை பார்க்கிறான், பேசுகிறான், வாய் வார்த்தைகளிலே ஆனந்தமான வார்த்தைகளை பேசுகிறான். ஆனால் அவனுடைய கண்களிலே களங்கம் இருக்கிறது என்பதை அறிவார்ந்த ஒருவன் கண்டுபிடித்து விடுகிறான். கண்கள் அகத்தை காட்டக்கூடிய கண்ணாடிகள். உங்கள் அகம் எப்படி இருக்கிறதோ அதையே உங்களுடைய கண்கள் காட்டுகின்றன. எனவே உள்ளத்திலே அன்பு என்பது இருந்தால் மட்டுமே நம்முடைய கண்களிலே கருணை என்பது வரும். கருணை கண்களை பெற்றிருந்தால் மட்டுமே சமநோக்கு பாவனை என்பது ஏற்படும். பரமுடன் அவரம் பகர்நிலை இவை என திறமுற அருளிய திரு அருட்குருவே. பரம் என்பது எல்லாவற்றிலும் முடிவான ஒரு பொருள். அவரம் என்பது அதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய குழப்பமான மாயை. மாயையை எப்போது விட்டொழிக்கிறோமோ அப்பொழுது மாத்திரமே உண்மையை அறிய முடியும். பரம் தன்னை அடைய முடியாதபடியாக, அறிய முடியாதபடியாக மாயையை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. அந்த மாயைகளை எல்லாம் வென்றெடுத்தவன் மாத்திரமே உண்மையான பரத்தை அறிந்தவனாகிறான். எனவே திறமுற அருளிய திரு அருட்குருவே என்று சொல்லியதால் என்னுடைய அருட்குருவின் மூலமாக எப்படி மனத்தை திறமாக மாற்றியமைத்து அவரத்தை கடந்து பரத்தை சென்று சேர்வது என்பதை இப்போது நான் கற்றுக்கொண்டு விட்டேன். எனவே நான் ஆனந்தமயமாக இருக்கிறேன் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே குறிப்பிடுகிறார். மதிநிலை ரவியின் வளர்நிலை அனல் என்று இதிநிலை அனைத்தும் தெரித்த சத்குருவே. மதிநிலை, ரவிநிலை, வளர்நிலை இந்த மூன்று வார்த்தைகள் இங்கே புறப்படுகின்றன. மதி, ரவி என்றழைக்கப்பட்ட இந்த இரண்டும் சந்திரகலை சூரியகலையை குறிக்கிறது. சந்திரகலையினுடைய தத்துவம் சற்று வெப்பம் தணிந்ததாக இருக்கிறது. சூரியகலையின் தத்துவம் அதீத வெப்பம் கொண்டதாக இருக்கிறது. அதீத வெப்பம் என்பது மிகப்பெரிய ஆபத்துக்களை உண்டாக்கிவிடக்கூடும். அந்த வெப்பத்தை இதமாக தணிப்பதற்கு சந்திரகலை என்பது உதவியாக இருக்கிறது. மதிநிலை ரவியின் வளர்நிலை அனலை சரியாக சமப்படுத்துகிறது. சந்திரனை கொண்டே சூரியனின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியும். மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக மிகப்பெரிய உருவத்தோடு இருந்து பிரமிக்க வைக்கக்கூடிய, பயமுறுத்தக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய யானையை பார்த்திருக்கிறோம். அந்த யானையை தன்னுடைய அங்குசத்தால் ஒரு பாகன் அடக்கி விடுகிறான். அத்தனை பெரிய பிரம்மாண்டமான அந்த உருவத்தை கொண்ட யானை பாகன் சொன்னபடியாக நடக்கிறது. உட்காரச் சொன்னால் உட்காருகிறது, நிற்கச் சொன்னால் நிற்கிறது, நடக்கச் சொன்னால் நடக்கிறது, ஆடச் சொன்னால் ஆடுகிறது. இவற்றை எப்படி சாதிக்க முடிந்தது? பாகன் தன்னுடைய அன்பான பார்வையால், தன் கண் பார்வையால் குட்டியிலே இருந்து வளர்த்து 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 அந்த யானையை தன்னுடைய பக்குவத்திற்கு வரும்படியாக மாற்றியமைத்தான். அன்பு என்பது மிகப்பெரிய உருவம் கொண்ட யானையை கூட தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துவிடக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறது. எனவே அன்புமயமாக மாற வேண்டும். அப்பொழுது பராபரத்தின் முழுமையான ஆற்றலை நாம் பெற முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.